கோட் விமர்சனம். venkat prabhu இயக்கத்தில் விஜய் நடித்திருக்கும் படம் the GOAT, the greatest of all time. விரைவில் திரை உலகை விட்டு விலக இருக்கும் விஜய் ரசிகர்களுக்கு ட்ரீட் வைக்கும் விதமாக தனது கடைசி படத்திற்கு முந்தைய படத்தில் தனது பழைய நகைச்சுவையான தோற்றத்தில் நடித்திருக்கிறார். இப்படத்தில் பல்வேறு சர்ப்ரைஸ் மற்றும் டவிஸ்டுகள் நிறைந்திருக்கிறது. பாடத்தின் முழு விமர்சனத்தை இங்கு பார்க்கலாம். கதையின் கரு: தளபதி எதிர் இளைய தளபதி. சிங்கத்திற்கு அதன் குட்டியே எதிரியானால் எப்படியிருக்கும்? அவ்வளவு தாங்க தி கோட். ஆரம்பமே அதிரடி. மொத்ததுல சரவெடி. தி கோட் படத்தின் முதல் காட்சியே யாரும் எதிர்பார்க்காத வகையில் இருக்கும் என பிரேம்ஜி சொன்னது சரியாக இருந்தது. ரசிகர்கள் எதிர்பார்த்த ஒன்று, ஆனால் திரையில் வேறு ஒன்றாக இருந்தது. ஆரம்பமே அதிரடியாக இருந்ததைத் தொடர்ந்து அடுத்தடுத்த காட்சிகள் எதிர்பாராத வகையில் இருந்தது. ரயில் சண்டை காட்சிகளில் இருந்து படத்தின் இடைவேளை காட்சி வரை அனைத்தும் திரையில் இருந்து கண்களை எடுக்க முடியாதபடி இருந்தது. இரண்டாம் பாதி கொஞ்சம் சொதப்பல். முதல் பாதி ஆக்ஷன் காட்சிகள், நகைச்சுவை மற்றும் குடும்ப காட்சிகள் நிறைந்ததாக இருந்தது. ஸ்னேகா விஜய்க்கு இடையே கெமிஸ்ட்ரி இல்லை என்றாலும் ஓரளவிற்கு இருவரும் ஈடு கொடுத்து நடித்திருக்கின்றனர். இரண்டாம் பாதியில் இருவர் தொடர்பான காட்சிகள் மிகவும் குறைவு. கணவனாக எஸ் ஏ டி குழுவின் முக்கிய உறுப்பினராக மாஸ் காட்டிய விஜய் அதே சமயத்தில் குறும்பு தனமும் செய்கிறார். முதல் பாதி சென்றதே தெரியவில்லை. ஆனால் இரண்டாம் பாதி எப்போது முடியும் என்பது போல் இருந்தது. சண்டை காட்சிகள் ஆரம்பத்தில் ஆச்சரியத்தை கொடுக்க, பின்னர் அவையே வேகத் தடையாக அமைந்தது. விஜயின் பழைய பட ரெஃபரன்ஸ் மட்டுமன்றி பல ஹீரோக்களின் படங்களின் டயலாக் மற்றும் பிற ஹீரோக்களின் படத்தின் ரெஃபரன்ஸும் இருந்தன. இதனால் விஜய் மட்டுமன்றி அனைத்து ஹீரோக்களின் ரசிகர்களும் ஹாப்பி. நிறை குறை. நீண்ட நாட்களுக்குப் பிறகு விஜயை ஜாலியான கதாபாத்திரத்தில் பார்ப்பது ரசிகர்கள் பலருக்கு மனநிறைவாக இருந்தது. ஆனால் அதுவே அவ்வப்போது கொஞ்சம் மிகையாக தெரிந்தது. பாடல்கள் மற்றும் நீளமான சண்டை காட்சிகள் வேகத் தடையாக இருந்தது. மொத்தத்தில் குடும்பத்துடன் சென்று என்ஜாய் செய்து பார்க்கக்கூடிய வகையில் இருக்கிறது தி கோட் படம்.